ஃபோன் வந்து இதா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறை.
ஏய், என் ஃபோனை ஏன் ஏத்த? என் ஃபோனெல்லாம் எடுக்கிற வேலை வச்சுக்காத, ஃபோனை விடு.
ஏங்க ஃபோன் வந்துருந்தாங்க எடுத்தேன். அது என்னங்க உன் ஃபோனு என் ஃபோனு? இந்தாங்க உங்கள் ஃபோனு.
உன் ஃபோனு என் ஃபோனுன்னு இல்லை, என் ஃபோனை எடுக்காத. ஹை, அவதான் ஃபோன் பண்ணிக்கிறா, போய் பார்த்துருவா. நீ போய் மேலே போய் பேசுவோம். ஆ சொல்லு செல்லம். ஆ வீட்டில் ஃப்ரீயாக தான் செல்லம் இருக்கிறேன். ஆ எங்கடா டேய், அவ தொல்லை தாங்க முடியல செல்லம். நம்ம என்ன வெளியே போகலாமா? சினிமாக்கு, கோயிலுக்கு? சொல்லுடா செல்லம். மாமாவுக்கு ஒரு முத்தா ஒன்று கொடு. ஆ சரி செல்லம், சரி சரி, நீ ஒண்டி போதும்டா எனக்கு. அவளை டைவர்ஸ் பண்ணிடுறேன். சரி செல்லம், I love you செல்லம்.
ஏங்க
சரி, அவ வந்துட்டா, அப்புறம் பண்றேன்.
இந்தாங்க டீ.
இப்போ நான் உன்னை டீ கேட்டனா, எதுக்கு டீ ஏத்துன வந்த?
எப்பவுமே நீங்கள் காலைல டீ குடிப்பீங்கல்லங்க, அதனால தாங்க டீ எடுத்துன்னு வந்தேன்.
சரி கொடு.
இந்தாங்க.
டீ கொடுத்துட்டுல போ கீழே.
ஏங்க டீ கொடுத்துட்டேன், நீங்கள் மேலே உக்காந்து என்ன பண்ணிக்கிறீங்க? ஃபோன் பேசிக்கிறீங்களா? யார்கிட்ட பேசிக்கிறீங்க?
ஏய், நான் யாருக்கிட்டனா பேசுவேன், என்ன கேட்குற ரூல்ஸ் உனக்கு என்னாடி?
ஏங்க நான் கேட்கறது யாருங்க கேட்பாங்க உங்களை? நீங்கள் யார்கிட்டனா ஃபோன் பேசுவீங்க, நான் அதை பார்த்து கொம்முன்னு இருக்கணுமாங்க?
ஏய், நான் யாருக்கிட்டனா பேசுவேன்டி, உனக்கு என்னாடி? அது கேட்குற உனக்கு உரிமையே இல்லை, போ.
என்னது எனக்கு உரிமை இல்லையா? இந்த கயிறு எதனால கட்டினீங்க? எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் விட்டு உங்களை நம்பி வந்தனே, எனக்கு இது போல துரோகம் செய்கிறீங்களே, என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
நான் தப்பா எல்லாம் ஒன்றும் ஃபோன் பேசல, கம்பெனிலேருந்து வேலை விஷயமா ஃபோன் பண்ணாங்க, அதனால பேசினுக்கிறேன், நீ போ கீழே.
ஏங்க கம்பெனி போனோன்னா அது கீழாவே பேசியிருக்கலாம், அதுக்கு ஏங்க மாடி மேலே வந்து பேசுறது? அப்போ அது தப்பான ஃபோன் தானேங்க.
ஆமாடி, நாங்கள் லவ் பண்ணுறோம், ரெண்டு பேரும் விரும்புகிறோம். இப்போ உன்னை விட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்.
என்னது விரும்புறியா? யாராங்க? ஏங்க எனக்கு துரோகம் செய்கிறீங்க? ஏங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் விட்டுட்டு நான் உங்க கூட வந்துட்டேன். ஒரு கஷ்டம்னாலும் எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போறேன்னாங்க, உங்களை நம்பி தானேங்க உங்க கூடவே இருக்கிறேன். உங்களை நம்பி வந்தேன். இப்போ அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, எனக்குன்னு யாருங்க இருக்கிறாங்க?
சி, நம்மளை நம்பி வந்தா இவளுக்கு போய் நம்ம துரோகம் செய்யறோமா? ஏம்மா, உனக்கு போய் தப்பு செஞ்சுட்டேன்னு. என் வாழ்க்கையில மனைவின்னு இருந்தா அது நீ மட்டும்தாம்மா. இனிமே என் வாழ்க்கையில நான் தப்பே பண்ண மாட்டேம்மா, மன்னிச்சிடுமா.